இவ்வளோ நம்புனா நம்ம நடு தெருவில் தான் நிற்கணும். ரேஷன் கடைக்கு போகணும்னு கூப்பிட்டுருந்து காலையில் ஒரு எட்டு மணி ஏழு மணிக்கெல்லாம் போய் லைனை போட்டால் தானே கிடைக்கும். வருவாள்வோ சீவி சிங்க அரிசி பத்து மணிக்கு தான் வந்து சேருவாள்வோ. ஒன்று எக்கா நீங்கள் போங்க, நாங்கள் பின்னாடி வாரோன்னாது சொல்லணும். நம்ம முன்னாடி போயிட்டோம் அந்த ஆள் அவளுக்கு வயிறு எரிஞ்சிரும், வந்தம் தொலையம்டாளுவோ.
என்ன டீ காலையிலேயே கேனும் கையுமா கிளம்பிட்டா?
அதுவா ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய் ஊத்துறாவலாம்.
எதுக்கு?
ஆ அடுத்த வருஷம் போகி வருதுல்ல, உங்களை தூக்கி போட்டு எரிக்கைக்குதா.
அடி ஆத்தி, அடுத்த வருஷம் போகிக்கு இப்பவே மண்ணெண்ணெய் கேனை ரெடி பண்ணிட்டாளே. மாசம் மாசம் அஞ்சு லிட்டர் ஊத்துனாலும் இன்னும் பொங்கல் வர்றதுக்கு அஞ்சு மாசம் ஏழு மாசம் கிடக்கு. எப்படியும் ஒரு ஐம்பது லிட்டர் அது சேர்த்துருவா. அப்ப அடுத்த வருஷம் போகிக்கு நம்ம எரிகிறது கன்ஃபார்ம் தான். இவ நம்மளை எரிக்கிறதுக்குள்ள நம்ம பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடணும். இவளை வரட்டி விட்டுறணும். ஆ சரி மருமவளை போயிட்டு வா.
என்னடா இது ஆச்சரியமா இருக்கு.
இல்ல மருமவளை, மண்ணெண்ணெய் வாங்கினா எதுக்காவது உதவும். நானும் ஒரு முக்கியமான விஷயமா வெளியே போறேன் பாத்துக்க.
பாருடா மாமியார் கிழவிக்கு வெளியே போற வேலைலாம் இருக்கு.
ஆமா ஆமா, இன்னும் ரெண்டு மாசத்துக்கு அப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் சரியாயிரும்.
அப்படி என்ன வேலை?
அது நடக்கும்போது நீயே பாத்துக்க. அப்புறம் பெட்டி படிக்கலாம் எடுத்து ரெடியா வச்சுக்க. என்ன மருமவளே?
பொங்கலுக்கெல்லாம் நான் ஊருக்கு போகல, இங்கே தான் இருப்பேன்.
நீ எங்கேயும் இரு, ஆனா பெட்டி படிக்கலாம் எடுத்து ரெடியா வச்சுக்க. கூடிய சீக்கிரம் போக வேண்டிய நிலைமை வரும். போகியா கொண்டாடுத போகி இரு. உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பல. என் பேரு என் பேரு கனக கிடையாது.
மாமியார் கிழவிக்கு வேற வேலையே இல்லை, என்னெல்லாமோ வளரிட்டு போகுது. இந்த வருஷம் எப்படியாவது போகி கொண்டாடிடணும். இக்க உங்க மாமியார் இவ்வளவு வேகமா போதே, முதைய போய் லைன் போட சொல்லிட்டேலோ. சி ஏட்டி, அதுக்கு ரேஷன் கடை கிடையாது. அப்படியா? நான் கூட லைன் போடுறதுக்கு தான் போதும்னு நினைச்சேன். ஏட்டி அம்மா என்ன வெறுங்கையை வீசிட்டு வந்திருக்கா? கார்டு எடுத்துட்டு வந்திருக்கேங்க. கேன் எதுவும் எடுக்கலையாட்டி? அப்புறம் என்ன மண்ணனை சேலையிலேயே பிடிச்சிட்டு வருவா? ஐயா கேன் வேணுமோ? இக்க ஐயே தர மாட்டாவளாக்கா? யாரு? அதான் ரேஷன் கடையில இருந்து இந்த அரிசி வாங்குறதுக்கு பருப்பு வாங்குறதுக்குலாம் பை இல்லைன்னா ரெண்டு மூணு கவர் தருவாவளே, அந்த மாதிரி எண்ணெய் வாங்குறதுக்கு கேன் இல்லைன்னா எதுவும் கேன் தர மாட்டாவளோ? ஆ வாயில ஊத்துவாவ, அப்படியே குடிச்சிட்டு வா. பாட்டி ஒழுங்கு மரியாதை கேன் எடுத்துட்டு வா. உங்களையெல்லாம் நம்பி இங்க நின்னோம்னா என்ன முடிஞ்சதுக்கப்புறம் தான் போக முடியும். கோவப்படாதீங்க அக்கா, கோவப்படாதீங்க, விவரம் தெரியாம வந்துட்டேன். இந்த இருங்க, இப்போ போய் ஓடி போய் எடுத்துட்டு வந்துடுறேன். சீக்கிரம் டீ இழுவே சீக்கிரம் வர சொல்லு. ஆ சரி சரி.
ஏக்க ஆமாக்கா போகுமா?
ஏட்டி வந்துட்டியா? இருட்டி, இந்த இழுவையும் ரங்காவும் இன்னும் வரல.
ஏக்கா மணி இங்கே ஏழு, அங்க அப்பவே நாற்பது ஆள் தாண்டி போயிருக்கோம்.
ஏட்டி எனக்கு புரியுது, இவ்வளோதான் நேரத்தை கடத்துது அழுவோ.
அவ்வளோ ஒரு அஞ்சரைக்கு நாலரைக்கெல்லாம் போயிட்டு இருந்தா தெரியுமா ரேஷன் கடைக்கு.
என்னட்டி சொல்லுத?
அம்மா ஒரு எட்டூருக்கு ஒரு கடைன்னா அப்புறம் போக மாட்டாவளோ. இனி நம்ம இப்போ ஏழு மணிக்கு போறோமா, நாளைக்கு காலையில ஏழு மணிக்கு தான் நமக்கு கிடைச்ச பாடு. அவ்வளவு கூட்டமெல்லாம் இருக்கு. அரிசி பருப்புனா கூட பரவாயில்ல, இடையில ஏதாவது ஒரு நாள் போய் வாங்கிக்கலாம். மண்ணெண்ணெய் இன்னைக்கு ஒரு நாள் தானே ஊத்துவாங்களாம்.
ஆமாட்டி, இழுவட்டு சொன்னா அங்கேயும் எங்கேயும் ஆட தான் செய்கிறாளுவோ. சரி சரி வரட்டு, கையோட கூட்டிட்டு போயிடுவோம்.
ஆ சரி சரி.
ஆமா நெட்டூஸ், மல்லிக்குட்டியால வர முடியாதுல, என்ன பண்றது?
அவிய பேர சொல்லி நம்ம கேன்ல எத்தனை லிட்டர் ஊத்துறாவளோ அத்தனை லிட்டர் வாங்கிட்டு வந்துருவோம். அப்புறம் என்ன ஆளுக்கு பாதி பாதி கொடுத்துக்கிட வேண்டியதான்.
ஏட்டி அப்படி கேட்ட தருவாவளோ?
ஆ அது எப்படி தராம இருப்பாவ? இத்தனை வருஷமா இந்த ஊர்ல இருக்காவ, அரிசி பருப்புலாம் வாங்கிட்டு இருக்காவ, ஒரு சீமண்ணை தரமாட்டாவளா? கேட்டு பாப்போம் உன்னக்க கிடைச்சுனா லாபம் தானே. பாவம் அவிலால வர முடியாது. அவ வீட்டுக்கு மாப்பிள்ளை விருந்துக்கு வந்திருக்காவல்ல.
ஆமாட்டி.
இக்க போவுமா?
வந்துட்டியலாட்டி?
சீக்கிரம்க்கா, எவ்வளவு நேரம்? நேத்தே உங்ககிட்ட சொல்லி தானே விட்டுருந்து.
ஏட்டி நெட்டூஸ், நான் என்னட்டி பண்றது? இழுவதான் லேட் ஆகிட்டா.
இக்க நான் கிளம்புறத பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல.
சரி சரி விடுங்கட்டி, வாங்க சீக்கிரம் போவோம். அல்ல வர எட்டு ஊருக்கு ஒரு கடையாமா. அவ்வளோரம் நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் போய் காத்து கிடக்காவ. நமக்கு கிடைச்ச பாடுதான் போ. அது எப்படிக்க, அவரவர் காட்டுக்குள்ள என்ன தந்துதானே ஆகணும், இருந்தா தானே தருவா வெட்டி. வாங்க முத போய் பாப்போம், கூட்டம் எவ்வளோ வந்திருக்கோ தெரியல.
எக்க இந்த கேன்ல பிடிக்கும்ல?
ஏட்டி என்னது?
அதான்க்க மண்ணெண்ணெய் அஞ்சு லிட்டர் பிடிக்குமா?
ஆ பிடிக்கும் பிடிக்கும். பிடிக்கலன்னா வாங்கி என் கேனில் ஊத்து.
எதுக்கு நீங்க கொண்டு போய் விற்கக்கா?
அப்படி செய்வனா? ஆ நீ எவ்வளோ ஊத்துனே அவ்வளோது நான் வீட்டில் வந்து உனக்கு வேற பாத்திரத்தில் தரதானே போகிறேன். ஏ அம்மா என்ன வரத்துக்கு வராளுவோ.
ரெண்டு பேரு கேனும் ஒரே அளவுதான்.
ஏட்டி அதெல்லாம் அந்த கேனில் பிடிக்கும், வாங்குட்டி. ஆமா ஏக்க மல்லியக்காவும் கூப்பிடலையா? அவங்க வீட்டுக்கு தான் மாப்பிள்ளை விருந்துக்கு வந்திருக்குல்ல, அப்புறம் எப்படி கூப்பிட்டுட்டு போறது? அதான் nettavalli அவ பேர சொல்லி கேட்கலான் இருக்கா, கிடைச்சிச்சுன்னா கொண்டு போய் கொடுத்துருவோம். அப்படியா, சரி சரி. அப்போ nettavalli உன் கேனில் ஊற்ற முடியலன்னு என் கேனில் ஊற்றுங்கன்னு.
அடடடடடடா, அது எதுக்கு கேன்ல ஊத்திக்கிட்டு அப்படியே உங்க மேலோடி ஊத்தி விடுவோம்.
மேலையா?
ஆமா, அப்படியே மேலே ஊத்தி ஒரு தீக்குச்சியை கொளுத்தி வச்சோம்னா இங்க அப்படியே அமிதாப் பச்சன் கலருக்கு வந்துருவிய.
ஆ என்னட்டி சொல்ற? சீமண்ணியை வாங்கி மேலே தேய்ச்சா கலர் கொடுத்துருமோ? இது தெரியாமல்ல முந்நூறுவாய்க்கு நானூறுவாய்க்கும் க்ரீம் வாங்கி போட்டுட்டு கிடக்கேன்.
ஐயே எக்க இது தெரியாதாக்கா? நீங்க என்னமோ சீமனே தொட்டு தொட்டு மேலே ராவுங்க.
ஆ சரி டி. அடிக்கிறக்கி அவ விளையாட்டு போக்குல ஏதோ ராவிர போறா.
இக்கா அஞ்சறிவுள்ள ஜீவன்களுக்கு கூட தெரியும் சீமனே மேலே ஊற்றக்கூடாதுன்னு. இவளுக்கு ஆறு அறிவு இருக்கா இல்லையா? சீமனே எங்கேயாவது தொட்டு தொட்டு ராவ முடியுமாக்கா? கலர் கொடுக்குமா? என்ன நீ ராவிட்டு போட்டு அப்பந்தான் அறிவு வரும்.
எக்க நெட்டு சொல்லுதானே அவளத்தையும் எடுத்து தேய்ச்சிடாதியே.
ஏன் இவ்ள?
உடம்பெல்லாம் எரிஞ்சு போவோம். அவ வெளியேட்டுக்கு சொல்றா சீமண்ணையே மேல ஊத்தக்கூடாது. இது கூடவா உங்களுக்கு தெரியாது?
என்னட்டி சொல்றா? அவ ஏதோ அமிதாப் பச்சன் கலருக்கு வந்துருன்னு சொன்னாலே.
ஆமா, உடம்பு எரிஞ்சா அப்ப என்ன மாதிரி இருப்பியே?
எரியுமா?
லூசுத்தனமா கலர் ஆகுறேன்ட்டு அது போடுறேன் இது போடுறேன்னு எடுத்து தேய்ச்சி விடாதியே. கொலை கேஸ்ல உள்ள போறேக்கா.
அடி ஆத்தி, கொஞ்ச நேரத்துல கொல்ல பார்த்தாளே. ஏலா அவ்வளோ ஒரு வரிசையா கேனத்துக்கிட்டு போறியலே. ஆடி மாசம் ஏதோ கூழ் ஏதோ ஊத்துறாவளா?
கூழ் ஊத்தியாவளா? ஏ கிழவி, மண்ணெண்ணெய் வாங்குக்கு கடைக்கு போறோம்.
மண்ணெண்ணெய் ஊத்தியாவளா?
அம்மா.
யாருட்டி சொன்னா?
எங்களுக்கெல்லாம் போன் வந்துச்சே ரேஷன் கடையில இருந்து.
போன் வந்துச்சா? எனக்கு ஒன்றும் வரலையே.
பாட்டியோ, உங்ககிட்ட மொதல் ஃபோன் இருக்கா?
போன் இல்ல பாட்டி. அப்ப போன் இல்லாம எப்படி பாட்டி போன் வரும்? உங்களுக்கு வந்திருக்குல.
ஐயோ பாட்டி, எங்க கிட்ட எல்லாம் போன் இருக்கு, அதனால போனை பண்ணி சொன்னாவே.
எனக்கு ஒருத்தரும் தகவல் சொல்லலையே. மண்ணெண்ணெய் கிடைச்சுன்னா அந்த அடுப்பு எரிக்கைக்கு, அப்புறம் கரண்ட் போன நேரம் விளக்கு எரிக்கைக்கு ஆகுமே. அம்மா எத்தனை லிட்டர் ஊத்துறாவலாம்? அது பெருசா தெரியல, எல்லாரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாவ. ஒருத்தர் அஞ்சு லிட்டருங்காவ, ஒருத்தர் பத்து லிட்டருங்காவ. அடேங்கப்பா, ஒரு காட்டுக்கு அஞ்சு லிட்டரா?
ஆமா பாட்டியோ.
காலங்கள் மாற மாற எப்படியெல்லாம் மாறுது. முன்னாடி எங்க நாங்க காலத்துலலாம் அப்படி கிடையாதே. அஞ்சு லிட்டர்னா அச்சம்மா. எம்மாடி நீங்க முன்னாடி போங்க, உங்களுக்கு பின்னாடி பாட்டிக்கு இடம் போட்டு வைங்க. நான் போய் கேன் எடுத்துட்டு மட்டும் வந்துடுறேன்.
பாட்டியோ, உங்களுக்கு ஃபோன் வரலல்ல, அப்போ உங்களுக்கு சீமண்ண கிடையாது. இதை நட்டி கொடுமையா இருக்கு. ஃபோன் வந்தாதான் சீமண்ணை ஊத்துவீலோ? முந்தியெல்லாம் கார்டு இருந்தாதான் சீமண்ணாவ, இப்போ நான் ஃபோன் இருக்குன்னு சொல்றவ. சரி ஃபோனு தானே, ஒன்று வாங்கிடுவோம். கடையில போய் ஒரு ஃபோன் வாங்கிட்டு வரேன். உங்களுக்கு பின்னாடி இடத்த போடுங்க. என்ன இந்த கிழவி தலையில இருக்க பேன் எடுக்கிற மாதிரி கடையில போய் ஃபோன் வாங்கிட்டு வரேன்னு ஓடுது.
ஏட்டி கிளவி விவரம் தெரியாம பேசுது. சரி வாங்க போவோம்.
ஆமா கேப்போ.
ஏடிவளா இனி ரோட்டில் போறவியே எதுக்கு போறியே எங்கே போறியேன்னு கேட்டால் ஒன்றும் சொல்லாதியே.
ஆமாம், அப்படியே கேட்டாலும் தண்ணி பிடிக்க போறேன்னு சொல்லுங்க.
ஆ சரி டி.
ஏல மண்ணெண்ணெய் ஊத்துறியாம? மண்ணெண்ணெய் ஊத்து. தாத்தா உங்க செல்லுக்கு மெசேஜ் வந்தா எப்படி? செல்லா அது கடிகாரத்துல போன வாரம் தான் தீந்துச்சு. அது பாத்துக்க, வாங்கி போட்டா ரெண்டு மாசம் கூட ஓடாமட்டுக்கு என்ன தயாரிக்கானோட தெரியல. பதினஞ்சு ரூபா ஒவ்வொரு செல்லும். நேத்து தான் வாங்கி போட்டேன். அந்த செல்லு இல்ல தாத்தா, போனு. ஃபேனா? அது இருக்கு. ஒவ்வொரு ரூம்லயும் ஒன்று ஒன்று சுத்தம். ஆள் இல்லைன்னாலும் சுத்தம். கரண்ட் புள்ளி எட்நூறுவா தொடும். ஏல அதுக்கும் மண்ணெண்ணைக்கும் என்ன சம்பந்தம்? ஊத்து. இனி மழை காலம், கரண்ட் இருக்காது, ஃபேன்லாம் ஓடாது. நான் விளக்கு எரிய வச்சுக்கிடுறேன். மழை வந்துன்னா அடுப்பு எரிக்க கஷ்டமா இருக்கும். மண்ணெண்ணெய் கொஞ்சம் குடு. தாத்தா உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்க? ஆ மொபைல் இருக்கா? மொபைலு. என்னது மொட்டையா? இல்ல ஏன் மொ என் தலைய பத்த நீ கிண்டல் அடிக்கா? என் பாக்கியத்துக்கு தெரிஞ்சுன்னா உன் மண்டையை பிச்சு புடுவா பிச்சி. ஆமா மண்ணெண்ணெய் ஊத்த வந்தானா அந்த வேலையை மட்டும் பாரு. ஆமா மண்டை மொட்டையா இருக்கு, முடி வெள்ளையா இருக்குன்னு சொல்லிட்டு அலையாத. எனக்கு ஒன்றும் லிட்டர் கணக்கெல்லாம் வேண்டாம், இந்த பாட்டில் நிறைய ஊத்து போதும். தாத்தா உங்க வீட்டுல எத்தனை சிலிண்டரு? சிலுக்கா? சிலுக்கு செத்து பல வருஷம் ஆகுதே. அவ ஆட்டத்தை தான் இப்ப பார்க்க முடியலையே. ஆனா சிலுக்கு மாதிரி ஏதோ ஒரு பிள்ளை இப்போ வந்திருக்காம, அங்குதான்லாம் மூக்க சுளிக்காலாம் சிலுக்கு மாதிரியே இருக்குதான். அவ ஓல ஒரு நாள் பார்த்துட்டோம்னா என் கட்டை வெந்துடும். ஐயோ தாத்தா, நான் ஒண்ணு கேட்க நீங்க ஒண்ணு சொல்லுதீரு, காதும் கேட்காது போல. காது கேட்காதா? இல்லை யாரை பத்தி என்ன சொல்லுதே? இது மட்டும் தெளிவா கேக்கு. கண்ணாடி போட்டுக்கிறதுனால காது கேட்காதுங்கியோ? காதெல்லாம் நல்லா கேட்கும்ல. நீ முத ஊத்து, ஊத்துனாதான் நான் இங்கிருந்து போவேன். அத ரெண்டு டின்னு நிறைய வச்சிருக்கிய, கொஞ்சாலும் தந்தன்ன. அவ்வளோ திணி ஆட்டையை போட்டு வெளியே வித்து காசாக்கலான்னு பாக்கியோ? ஒருபோதும் அப்படி நடக்காது. ஐயோ இந்த தாத்தா போவே மாட்டார் போல. கொண்டாங்க ஊத்துறேன். ஆ அரசாங்கத்திட்ட சொல்லி கொடுப்பேன்னு தான் பயம் வருது. ஊத்து ஊத்து, கேனு நிறைய ஊத்து. இந்தாங்க தாத்தா. சரி வரட்டா? ஆமா மாசம் மாசம் ஊத்துவீல எப்படி? தெரியல தாத்தா, அடுத்த மாசம் வாங்க பாப்போம். அடுத்த மாசம் ஊத்துவீலான்னு கேட்டா இவன் என்னத்த உளறான். தாத்தா காசு கொடுங்க, இருபது ரூபா.
ஓ, இருந்தாலும் இருக்கோங்கியா. சரி வாரேன். ஐயோ தாத்தா, அது இல்ல, காசு காசு. காத்தா? ஆமா ஆமா, காத்து கொஞ்சம் அதிகமா தான் அடிக்கி. அது ஆடி மாசம் காத்து அப்படிதான் அடிக்கும்ல. ஐயோ தாத்தாக்கு நம்ம சொல்றதே புரிய மாட்டேங்கி. போ, இருபது ரூபா நட்டோம். சரி வரம்ல. ஆ சரிங்க தாத்தா. இந்த ஆண்டு மண்ணெண்ணெய் தர்றதுக்கு என்ன வரத்துக்கு வரான் அவன் சொத்தை அள்ளி தந்த மாதிரி. என்ன இது, பொம்பளை ஆளுக்கெல்லாம் கும்பலா வந்திருக்காவோ? மெசேஜ் போச்சா என்னதோ தெரியலையே.
ஏக்கா கூட்டமாக இருக்கும், எட்டூர் ஏழூருன்னு ஏன் ஒரு கூட்டத்தையும் காணுமே. நல்லது தானே டி, நம்ம பாட்டுக்கு வாங்கிட்டு நடந்துகிட்டே இருப்போம். என்ன மண்ணெண்ணெய் வாங்கலான்னு வந்திருக்கோம்.
ஆ, உங்க செல்லுக்கு மெசேஜ் வந்துச்சாக்கா?
ஆமாண்ணே, ஆமாம் வந்துச்சு. ஆமாம், எங்கள் கார்டு நம்பர் போட்டு உங்களுக்கு மண்ணெண்ணெய் இருக்குன்னு வந்துச்சு.
ஆ சரிக்கா.
என்ன அடிமட்டத்தில் கிடக்கு? ஐயோ, ஒருவேளை மண்ணெண்ணெய் முடிஞ்சு போச்சோ? என்னண்ணே மண்ணெண்ணெய் எதுவும் முடிஞ்சு போச்சா?
இல்லம்மா, ரெண்டு டின் நிறைய இருக்கு.
அப்புறம் என்னண்ணே வலிச்சு நக்குனா அப்புறம் ஊற்றிருக்கிய?
நீங்க கேன் அவ்வளோ பெருசா கொண்டு வந்தா நான் என்னம்மா பண்ண முடியும்?
பெருசா? என்ன என்ன சொல்லுதியே?
ஆமாக்கா, ஒரு காட்டுக்கு ரெண்டு லிட்டர் தான்.
என்னது ரெண்டு லிட்டரா? என்னன்னு சொல்லுதியே? அஞ்சு லிட்டரு பத்து லிட்டருன்னாவோ?
யாரும்மா அப்படி சொன்னா? நாங்க சொன்னோமா? ஒரு காடுக்கு ரெண்டு லிட்டர் தான், இருபது ரூபா கொடுத்துட்டு தூக்கிட்டு போங்க.
இந்தாங்கண்ணே, நான் கூட அஞ்சு லிட்டரு பத்து லிட்டரு கிடைக்கணுமோ இவ்வளோ பெரிய கேனை தூக்கிட்டு வந்தேன். பார்த்தா அடிமட்டத்தில் ஊற்றி வந்திருக்கிய.
அதுக்கு நாங்க என்னம்மா பண்ண முடியும்? ஒரு காட்டுக்கு ரெண்டு லிட்டர் தான்.
ஏக்க இங்கே பாருங்க, மண்ணெண்ணெய் வாங்கணும்னு என் செல்லுக்கு மெசேஜ் வந்துட்டு. பரவாயில்லையாட்டி, கவர்மெண்ட் இவ்வளவு ஃபஸ்ட்டாக இருக்கே.
ஆமாக்கே, பரவாயில்லையே, திராவிட மாடல் சூப்பர் மாடல் தான்.
இக்க இங்கே பாருங்க, இவரு ரெண்டு லிட்டரு இருபது ரூபான்னாருல. ஆமாட்டி, இங்கே பாருங்க மெசேஜில் நான் நாலு லிட்டர் வாங்கின மாதிரி காமிக்குது, நாற்பது ரூபா வாங்கின மாதிரி காமிக்குது. அப்போ மீதி ரெண்டு லிட்டரு என்ன? என்னது இது? நீங்கள் ஒரு காட்டுக்கு ரெண்டு லிட்டரு, நீ இங்கே எனக்கு நாலு லிட்டர் வாங்கின மாதிரி மெசேஜ் வந்திருக்கு.
அதெல்லாம் அப்படிதாம்மா வரும். ஆனா நாங்க ஊத்துறது ரெண்டு லிட்டர் தான் ஊத்துவோம். வாங்கிட்டேன்னா இடத்த காலி பண்ணுங்க, அடுத்த இழுக்கு ஊத்தண்டாமா.
என்னடா இது பகலும் பித்தலாட்டமாக இருக்கு. மக்களே, இது ஒரு உண்மை சம்பவம் தான் பார்த்துடுங்க.
ஆமா மக்களே, உங்களுக்கு இப்படி ஒரு அனுபவம் இருக்கான்னு சொல்லுங்க.
எங்களுக்கு இந்த மாதிரி உங்கள் காட்டுக்கு சீமண்ணருக்கு வந்துருங்கன்னு ஃபோன் பண்ணாவ. நாங்களும் ஒரு அஞ்சு லிட்டர் கிடைக்கும் போலன்ட்டு கேனை தூக்கிட்டு போனோம்.
அங்கே போய் பார்த்தா மண்ணெண்ணையும் ஊத்துனாவோ. என்கிட்ட ஒரு பதினஞ்சு ரூபா வாங்கினாவ. சரி அப்படின்ட்டு நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வர வழியிலேயே மெசேஜ் வருது.
என்னன்னு பார்த்தா ரெண்டு லிட்டர் ஊற்றிருக்கோம், முப்பது ரூபா வாங்கியிருக்கோம்னு மெசேஜ் வருது.
ஆனால் என்கிட்ட வாங்கினது பதினஞ்சு ரூபா தான், ஊத்துனது ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய் தான். அப்போ மீதி அந்த ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய் என்ன இருக்கும்?
திராவிடர் மாடல்னா அப்படிதான் இருக்கும் போல. உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்துன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம அந்த ஒரு லிட்டர் மண்ணெண்ணெயை யார் எடுத்திருப்பாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.